அப்பா, இன்னைக்கு நாங்கள் எங்கே தான் போகிறோம்ப்பா?
ஆ திருப்பூர் கடைக்கு போகிறோம் நட்சத்திரா. நம்ம இன்னைக்கு
அப்பா, அப்போ மீன் தொட்டி வாங்கலாமா?
மீன் தொட்டி இன்னைக்கு பார்க்கலாம் நட்சத்திரா, முடிஞ்சால் பார்க்கலாம்.
ப்ளீஸ்ப்பா ப்ளீஸ்ப்பா, இன்னைக்கே வாங்கலாமா?
சரி பார்ப்போம். நம்ம வீடியோவில் இன்றைக்கி இந்த கடையை பற்றி தான் பார்க்க போகிறோம். த்ரிஃபோ த்ரிஃபோ கடையில் என்னென்ன இருக்குது, என்னென்ன விற்கிறாங்க, என்ன மாதிரின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும் கடை உள்ள என்னென்ன ஐட்டம்லாம் இருக்குன்ட்டு. வாங்க வீடியோ உள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Paris Praveen.
நண்பர்களே, நான் உங்கள் Paris Praveen.
பார்த்தீங்கன்னா காரை பார்க் பண்ணிவிட்டு நம்ம கடை உள்ளே போகிறோம். நம்ம பெரிய பொண்ணுக்கு இந்த கடைனா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு, அதனால் இறங்கணும்னு ஓடுறாள். வாங்க உள்ளே போவோம், உள்ளே போயிட்டு பார்ப்போம் என்னென்ன தான் இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன் இதெல்லாம் சின்ன பொண்ணு பார்த்துருச்சு. ஓடியாருது ஓடியாருது, பொறுமையாக பொறுமையாக வாமா பொறுமையாக வா. ஐயோ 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 ஐயோ. பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டேஷன்லாம் வந்து வீட்டு உள்ளேயும் வைப்பாங்க சில பேர், சில பேர் வந்து வெளியிலையும் வைப்பாங்க. சின்ன சின்ன ஃபவுண்டேஷன் பெருசாகவும் இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்கள் எல்லாமே. ஃப்ரான்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து புத்தர் வச்சுருப்பாங்க டெக்கரேஷன் ஐட்டத்தில். இங்கே வந்து புத்தரை வந்து சாமியாக பார்க்குறதுல இவங்க வந்து அந்த ஒரு டெக்கரேஷன் மாதிரி வச்சு பார்க்குறாங்க. நிறைய இடத்துல புத்தர் இருக்கும். என்னென்ன ரேட்டுன்னு சொல்லிட்டு பக்கத்துலேயே போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு பொம்மை நல்லாயிருக்கு. ஆயிரரூவா ஒரு பொம்மை, ஆயிரம் யூரோ, தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மட்டுமே. நம்ம சரவணா ஸ்டோரில் இருக்கிற மாதிரி தான்.
நம்ம ஊரில் நர்சரின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, சேம் அதே தான். பார்த்தீங்கன்னா எல்லா செடி, எல்லா பூ மரம், எல்லா பழ வகை மரமும், எல்லா மரம் எல்லாமே இருக்கும். ஏ டு Z எந்த இதுவுமே இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. அந்தளவுக்கு எல்லாமே வச்சுருப்பாங்க இங்கே கிடைக்கிற ஐட்டம். அதுக்குன்னு இந்தியாவில் கிடைக்கிற கொய்யா மரம், கருவேப்பிலை மரம்லாம் கேட்டால் தர மாட்டாங்க, இங்கே இருக்காது. இந்த ஊரில் இந்த குளிருக்கு என்ன மாதிரி, இந்த வெதருக்கு என்ன செடி வரும், எந்த மரம் இருக்குமோ அதெல்லாம் எல்லாமே இங்கே இருக்கும். வீட்டு உள்ளே வைக்கிறதும் சரி, வெளியே வைக்கிறதும் சரி. இங்கே வந்து செடிங்களே வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஏன்னா இங்கே வந்து கிளைமேட் அந்த மாதிரி. குளிர் காலத்தில் பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிற செடியெல்லாம் வந்து ஒன்றுமே இருக்காது, வெறும் குச்சி மட்டும் தான் நிற்கும். பார்த்திங்கன்னா இது பாருங்கள், எல்லாம் ஆப்பிள், ஆப்பிள் மரம். இதெல்லாம் சின்ன மரத்துலேயே காய் வருது பாருங்கள். இங்கே சீசனுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லாமே வைப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இங்கே வீட்டு உள்ளே வைக்கிற மரம் சில செடிங்கள்லாம் இருக்குது. அதெல்லாம் வீட்டு உள்ளே தான் வைக்க முடியும், வெளியே வைக்கவே முடியாது. சில மரம்லாம் வெளியே வைக்கலாம். குளிருக்கு வர டைமில் என்னென்னா எல்லா இலையும் கொட்டிடும். திருப்பி லைட்டாக வெயில் வரும்போது திருப்பி எல்லா இலையும் முளைச்சி திருப்பி வந்துடும். செடி வந்து பட்டு போகாது, உயிரோடு தான் இருக்கும். ஆனால் அந்த வெயில் வர டைமில் எல்லாம் வந்துடும், தலை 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 தலைன்னு. பெரிய கடை இது. இது வந்து ஃப்ரான்ஸில் எந்த இடத்துல போனாலும் அந்தந்த சிட்டியில் இந்த கடை இருக்கும். த்ரிஃபோருன்றது வந்து பெரிய பிரான்ச். நம்ம ஊரில் சரவணா ஸ்டோர் இருக்கா, எங்கெங்கெல்லாம் இருக்கோ அதே மாதிரி தான் இங்கே இந்த கடை. இந்த கடைன்னு இல்லை, எல்லா கடையும் இங்கே அந்த மாதிரி தான். சூப்பர் மார்க்கெட் எடுத்திங்கனாலும் அப்படி தான். ஒரு சூப்பர் மார்க்கெட்னால் அதே பேரில் எல்லா இடத்துலையும் சூப்பர் மார்க்கெட் வச்சுருப்பாங்க. அந்தளவுக்கு எல்லா கடையும் பெரிய கடைங்க தான் இங்கே. இதெல்லாம் மண், செடிக்கு போடுற மண். இதெல்லாம் மண்ணெல்லாம் இப்போ இங்கே பல வகை இருக்குது. அந்த பழத்தெல்லாம் அந்த இது எ எருவாக்குற மண்ணுன்னுவாங்க, மரக்கறி போட்டு எருவாக்குற மண்ணுன்னுவாங்க. அந்த அழிவை விட்டு அப்படியே மண்ணால். அப்புறமா எருமை சாணி, மாட்டு சாணி, குதிரை சாணி, அந்த மாதிரிலாம் மண் இருக்குது இங்கே. காசுக்கு ஏற்ற மாதிரி மண், நம்ம என்ன மண் வேணுமோ நம்ம அதை வாங்கி போட்டுக்கலாம். அதே மாதிரி செடிக்கு ஏற்ற மாதிரியும் மண் இருக்குது இங்கே. இதெல்லாம் பூ ஜாடி தொட்டிங்க, பீங்கான், இது மண் தொட்டி, எல்லாம் சரியான ரேட்டாக இருக்குது. ஒரு தொட்டி இருபத்தி ரெண்டு யூரோவா? அப்பா, இருபத்தி ரெண்டு யூரோனா கணக்கு போட்டுக்கோங்க நம்ம ஊரில் எவ்வளோன்ட்டு. பத்து யூரோனாலே தொள்ளாயிரரூபா, இருபது யூரோனா ஆயிரத்தி எட்நூறுவா, ரெண்டாயிரரூபா ஒரு தொட்டி நம்ம ஊர் கணக்குப்படி பார்த்தா.
எல்லாம் மண் தொட்டி தான் இதெல்லாம். ஆனால் நல்லா இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது. முப்பது யூரோ, நாற்பத் முப்பத்தொம்போது யூரோ எல்லாம் அந்த மாதிரி தான். மண்ணுலேயே மேலே பீங்கா மாதிரி இது பண்ணியிருக்கிறாங்க, நல்லாயிருக்கு எல்லாம். இதெல்லாம் ஃபுல்லாக செடிக்கு தேவையான ஐட்டங்கள் தான் இந்த சைடு ஃபுல்லாகவே இருக்கிறது. இதெல்லாம் பிளாஸ்டிக் தொட்டி. இங்கே வந்து தொட்டி பிளாஸ்டிக் தொட்டி வச்சுட்டு கீழே தட்டு வைப்பாங்க. அதான் அந்த தட்டு. ஏன்னா தண்ணி வந்து கீழே வீட்டுக்குள்ளே நிறைய செடி வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தானே இருக்கும். அப்புறம் தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே இதுவாகிடும்னு சொல்லிட்டு கீழே சின்ன தட்டு மாதிரி வைப்பாங்க. பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் தொட்டியெல்லாம் இருக்குது. ஒரு ஆள் போய் உள்ளே போய் உட்காந்துடலாம் போகுது. ஒரு ஆள் இல்லை, ரெண்டு பேர் கூட உள்ளே உட்காரலாம் போகுது. இதெல்லாம் வெளியே ஃபவுண்டேஷன் செட் பண்ணுறதுக்கு இந்த தொட்டியெல்லாம் இருக்கிறதுலாம் வெளியில் ஃபவுண்டேஷன் செட் பண்ணலாம் வீட்டுக்கு வெளியில். இதெல்லாம் வந்து வெளியில் வளர்க்குற மீன். அதாவது இங்கே குளிரில் எவ்வளோ குளிர் அடித்தாலும் இந்த மீன்லாம் ஒன்றே ஆகாது, சாவாது. எவ்வளோ குளிர்லேயும் நிற்கும் இதெல்லாம். இதெல்லாம் வெளியில் வளர்க்குற மீன். வீட்டுக்கு வெளியில் இந்த ஃபவுண்டேஷனில் விடுவாங்கள்ல அந்த மீனுங்க இதெல்லாம். ரேட்டை பார்த்தீங்களா? ஒம்பது யூரோ. இது எவ்வளோ? அம்மா எண்பது யூரோலாம் போட்டு வச்சுருக்குறானு. சின்ன சின்ன மீனாக இருக்குது.
பார்த்திங்கன்னா வெளியில் வளர்க்குற மீனே வந்து நிறைய மீன் இருக்குது. அதுக்கு மருந்து, தீனி எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா எல்லாமே கிடைக்கும். இதெல்லாம் வந்து முயல் கூண்டு, நாய் கூண்டு, எலிக்கு அந்த மாதிரி எல்லாத்துக்குமே கூண்டு. அதே மாதிரி இங்கே வந்து இந்த முயலுக்கு வந்து வைக்கோல் அதெல்லாம் வச்சுருப்பாங்க, பூனைக்கு, முயலுக்கு. இது வந்து கோழி கூண்டு. ஆனால் கோழி பார்ப்போம் இருக்கான்னு என்னன்னு தெரியல. இல்லை அந்த பக்கம் ஒரு கூண்டில் இருக்கும். நம்ம ஊர் கோழி, நாட்டுக்கோழி தான் இங்கே. கோழியோட ரேட்டை பார்த்திங்கன்னா, ஆனால் ஒரு கோழியும் இல்லை, கூண்டு காலியாக தான் இருக்குது. சரி வாங்க அந்த பக்கம் போய் பார்ப்போம் வேறு என்ன இருக்குன்ட்டு. தொட்டி விதவிதமாக வச்சுருக்குறாங்க, எல்லாமே இருக்குது விதவிதமாக. இதெல்லாம் என்ன? ஆ இதெல்லாம் வந்து சோல்டு போட்டிருக்காங்க. இப்போ வந்து சோல்டு நடக்குது இங்கே. சோல்டுனா ஆஃபர். அதாவது இங்கே வந்து வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி போடுவாங்க ஆஃபர். ஜூலை, டிசம்பர் ரெண்டு வாட்டி போடுவாங்க ஆஃபரு. அதாவது விற்காத பொருள்லாம் வந்து விற்காத பொருள்லாம் வந்து அந்த சோல்டு டைமில் சோல்டு போட்டு டிஸ்கவுண்ட்டில் போடுவாங்க. ஐம்பது ஐம்பது பர்சன்ட், முப்பது பர்சன்ட், எழுபது பர்சன்ட்டுன்னு போடுவாங்க. ஒரு மாதத்துக்கு போடுவாங்க. ஜூலை ஃபுல்லாகவும் இருக்கும், அதே மாதிரி டிசம்பர்லேயும் இருக்கும். இது எல்லாமே சோல்ட் அவுட் தான். இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் தொட்டியை எல்லாமே போட்டிருக்குறாங்க. இந்த கடைன்னு மட்டும் இல்லை, எல்லா கடையிலையுமே. ஃப்ரான்ஸை பொறுத்த வரைக்கும் ஜூலை, டிசம்பர் ரெண்டு மாதமே வந்து ஃபுல்லாக ஆஃபர் தான். ஃபிஃப்டி பர்சன்ட், செவன்ட்டி பர்சன்ட்டுன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஆஃபரில் போவோம் கொடுப்பாங்க. இதெல்லாம் வந்து வீட்டு உள்ளே வைக்கிற செடி. இந்த சைடு இருக்கிறது ஃபுல்லாக. நம்ம அந்த சைடு பார்த்ததெல்லாம் வெளியில். இதெல்லாம் வீட்டு உள்ளே வைக்கிற பூ செடி அந்த மாதிரி. இதெல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள், பாட்டிலில் வைக்கிறது. இதெல்லாம் சும்மா லைட்டாக ஸ்ப்ரே தான் பண்ணுவாங்க தண்ணி. அந்த ஈரப்பதம் மட்டும், அந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கணும். சூப்பராக இருக்குது இதெல்லாம். நம்மளும் அந்த கண்ணாடி பாட்டில் வாங்கி நம்மளும் வீட்டில் செட் பண்ணுறது இருந்தால் செட் பண்ணலாம். ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் தெரியாது. <laughs> மயில் ரேகை, இதெல்லாம் மயில் ரெக்கை, வெள்ளை கலரு மயில், நம்ம ஊர் மயில், சிவப்பு கலர் மயில், அந்த மாதிரிலாம் மயில் ரெக்கையில் ஏதோ டெக்கரேஷன் மாதிரி வச்சுருக்குறாங்க. இது பேம்போ. இங்கே இன்னொரு விஷயம் சொன்னாங்க, மீன் தொட்டி வாங்கினா மூணு வாரத்துக்கு கழித்து தான் மீன் விடுவாங்களாம். அதாவது அந்த தண்ணியில் வந்து பேக்டீரியாலாம் ஃபார்ம் ஆகணுமா, அதுக்கப்புறமா தான் மீன் கொடுப்பாங்களாம். அப்போ நம்ம இன்றைக்கி மீன் தொட்டி வாங்கினா மூணு வாரம் கழித்து தான் நம்மளுக்கு மீன் தொட்டி தருவாங்க. இந்த செடி வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும், வீட்டு உள்ளே வைக்கிறது தான். இது நானும் வாங்கி வீட்டில் இதுக்கு முன்னாடி வச்சுருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷமாக இருந்தது என்கிட்ட. அதுக்கப்புறமா போயிடுச்சு, தூக்கி போட்டேன். அதுலேருந்து ஒரு இலை கொட்டினா கூட எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். உண்மையிலே சூப்பரான செடி அது. நல்லா சூப்பராக அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. மரம் மாதிரி, சின்ன மரம் மாதிரி இருக்கும். பூலாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, கலர் கலராக பூலாம். நட்சத்திரம், இந்த செடி என்னது தெரியுதா?
இந்த செடியா?
இது
ஆ, இது வந்து ஒரு இந்த செடி.
கை வச்சா மூடிக்கும்ல, கடிக்காதா இந்த செடி?
இல்லை இல்லை கடிக்கும். ஆனால் வந்து ஒரு பூச்சியெல்லாம் வந்தால் இப்படி இப்படி மூடிடும்.
ஆ
நம்ம கை வச்சா மூடுமான்னு அது எனக்கு லைட்டாக சந்தேகமாக தான் இருக்கேன்.
ம்
ஒருக்கா ஒரு போய் இதை வச்சு, ஆமாம், அந்த சேரண்ட பொம்மையில் ஒன்று இருந்துச்சுன்னா அதில் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
டெஸ்ட் பண்ணி பார்ப்போன்றியா? இது ஃபுல்லாகவே வீட்டுள்ளே வைக்கிற வளர்க்குற செடி தான். இவ்வளோ செடி எவ்வளோ விதவிதமாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். இதெல்லாம் பூச்சாடி, வீட்டு உள்ளே வைக்கிற பூச்சாடிங்க இதெல்லாம் அழகாக இருக்கிறதுக்கு. சின்னவளை இதுக்கு மேலே வண்டியிலேருந்து இறக்குனா சமாளிக்க முடியாதுன்ட்டு வண்டியில் வச்சு பெல்ட்டு போட்டாச்சு. ஓடுறான் அங்கே இங்கேன்ட்டு. அதனால் சின்னவளை லாக் பண்ணியாச்சு. இதெல்லாம் பூ தான், இதெல்லாம் வீட்டு உள்ளே வைக்கிறது தான். இந்த பூவெல்லாம் குறைஞ்சது ஒரு ஆறு மாதத்துக்காவது கொட்டாமல் அப்படியே இருக்கும் இந்த பூ. சப்பாத்தி கல்லிலே எத்தனை விதம் இருக்குது பாருங்கள். மணி பிளான்ட்டு, மணி பிளான்ட்டு பாருங்கள் எத்தனை விதம் வச்சுருக்குறாங்கன்ட்டு. ரெண்டு மூணு விதம் இருக்குது இங்கே, ரெண்டு மூணு வகை இருக்குது. இதெல்லாம் மணி பிளான்ட்டு தான்.
சொல்லியிருந்தேன்ல, இங்கே மீன் தொட்டி வாங்கினா மூணு வாரத்துக்கு மீன் தர மாட்டாங்கன்னு. மூணு வாரம் கழித்து தான் நம்ம மீன் வாங்கி விட முடியும். அது வரைக்கும் நம்ம மீன் தொட்டியில் சும்மா தண்ணி ஊற்றி தான் வைக்கணும். அதுக்கப்புறமா தான் மீன் தருவாங்க இவங்க. நம்மளுக்கு காசு கொடுத்து வாங்குறதே நம்ம மூணு வாரம் கழித்து தான் வந்து வாங்கணும். நம்ம ஊர்லலாம் வாங்கி மீன் தொட்டியோடு சேர்த்து மீனை வாங்கிட்டு போய் உடனே உடனே விடுவோம். இங்கே எல்லாத்துக்கும் ஒரு இதுதான். இதெல்லாம் பூனையோட சாப்பாடு, பூனைக்கு இந்த பூனை ஐட்டம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா பூனை படுக்கிறது, பூனையை கொண்டு போகிறதுக்கு கேபேஜ், கேஜ், கேபேஜில் கேஜ். இது நாய்க்கு உள்ளது. இது வந்து நாயோட சாப்பாடு. இந்த கறியெலாம் நம்ம ஊரில் இந்த எலும்புலாம் வச்சுருப்பாங்களா, அந்த மாதிரி இது வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் அதுங்களுக்கு பெட்டுங்க. இந்த லைன் ஃபுல்லாக இது விளையாட்டு சாமான் ஃபுல்லாக அதுங்களுக்கு, நாய்ங்களுக்கு பூனைங்களுக்குன்ட்டு. இது வந்து முயலுக்கு, எலிக்கு இதெல்லாம் தீனி. அப்புறமா அந்த கூண்டு உள்ளே வைக்கிறதுக்கு அந்த வைக்க அந்த அதுங்க விளாட்றதுக்கு சாமான், எலி இதெல்லாம் விளாட்றதுக்கு சாமான் அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. கூண்டு உள்ளே வைப்பாங்கள்ல அதெல்லாம், குருவிங்களுக்கெல்லாம் கட்டுறது உள்ள கூண்டுக்குள்ளே அதெல்லாம் வச்சுருக்குறாங்க. இது காக்டெயிலு. இது வந்து நான் இந்தியாவில் நானே வச்சுருந்தேன். இது இங்கே எவ்வளோ ரேட்டு போட்டிருக்காங்க? இரநூத்தம்பதுவா ஒரு காக்டெயில்? இரநூத்தம்பது யூரோ வாங்க. நான் கிட்டத்தட்ட பத்து காக்டெயில் பதினஞ்சு காக்டெயில் கிட்டே இருந்தது என்கிட்ட. கூண்டோட பத்தாயிரரூவாய்க்கு கொடுத்துட்டு வந்தேன். இங்கே பார்த்தோன்னா ஒரு காக்டெயில் இங்கெல்லாம் வந்து ஜோடி தர மாட்டாங்க, ஒரு குருவியோட ரேட்டு தான். இதெல்லாம் போட்டிருக்கிறது எல்லாமே ஒரு பீஸ். நம்ம ஒரு ஜோடியாக வாங்கணுன்னா ரெண்டு பீஸ் தான் வாங்கணும். இவங்க எல்லாம் போட்டிருக்கிறது எல்லாமே ஒரு ஒரு பீஸோட ரேட்டு தான். இந்த குருவியெல்லாம் நம்ம ஊர்லேயே இருக்குது. ஆனால் என்ன ரேட்டுன்னு பார்த்தீங்களா? எல்லாம் லவ் பேர்ட்ஸ். இது ஜாவா நினைக்கிறேன். இது நம்ம ஊரில் ஜாவா தான் சொல்லுவோம். இது வந்து பிஞ்சஸ்ஸு. இதெல்லாம் ஆனால் நம்ம ஊரில் அவ்வளோ கம்மியாக இருக்கும். இங்கே பார்த்தா எல்லாம் செம்ம ரேட்டாக இருக்குது. நூற்றி பத்து ரூபா போட்டிருக்காங்க அந்த ஒரு பிஞ்சஸ் மட்டும். டேய் டேய் இங்கே பாருடா, டேய் டேய், என்ன ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக சொரிஞ்சுன்னு இருக்கிறான் பயப்புல. தொள்ளாயிரத்தி தொண்ணூறு யூரோவா? அப்படி என்ன குருவி இது? மூஞ்ச காட்ட மாட்றானே. டேய் டேய் இங்கே பாருடா.
ஆ இதில் என்ன அப்படி இருக்குது? தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவான்னு போட்டிருக்கானுங்கப்பா. இது வந்து எலி மாதிரி சொல்லுவாங்க, எலி வகையில் தான் இதெல்லாம். எலியெல்லாம் பத்து ஹீரோக்கெல்லாம் இருக்குது. இது வெள்ளை எலி, கலர் எலி. நம்மளுக்கு வெள்ளை எலி மட்டும் தான் தெரியும். இதெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே நிறைய பேர் இதெல்லாம் வளர்க்குறாங்க. ஏன் எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே, எங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை, எங்கள் வீட்டு எதிர்க்கே ஃப்ளாட்டுக்கு, எங்கள் வீட்டு டோருக்கு ஆப்போசிட்டு வீடு தான் அவங்களுது. எங்களது ஒன்றாம் நம்பர் வீடு, அவங்களது ரெண்டாம் நம்பர் வீடு. அவங்க வீட்டில் நட்சத்திரம் என்னென்ன வளர்க்குறாங்க அவங்க வீட்டில்?
பாம்பு வளர்க்குறாங்க.
எத்தனை பாம்பு?
நாலு பாம்போ இல்லை மூணு பாம்போ தெரில, மறந்துருச்சு.
ஆ
அப்புறமா பல்லி வந்து அஞ்சுன்னு நினைக்கிறேன்.
ஆ
அது பல்லி இல்லை, வேற என்ன? ஓநாய்.
ஓனா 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 இல்லை ஓனா பச்சை உந்தி மாதிரி இருக்கும்ல, அது அது வளர்க்குறாங்க.
ஓனான் ஓனா.
அப்புறமா நாய் வளர்க்குறாங்க. ஐயோ, மீன் வளர்க்குறாங்க.
அப்புறமா மீன்.
நான் ஒரு நாள் அவங்களோட வீடியோ எடுத்து நான் அவங்கக்கிட்ட கேட்டு நான் வீடியோ ப போடுறேன் பாருங்கள் பாருங்கள்.
ஒருக்கா நாங்களே போனோம் உள்ள.
நான் ஒருக்கா போய் பார்த்துட்டு நட்சத்திரம் ஆசைப்பட்டா பாம்பெல்லாம் கையில் எடுக்க, நாங்கள் விடல, வேண்டான்னு கூட்டின்னு வந்துட்டோம். நான் ஒரு நாள் வீடியோ எடுத்து போடுறேன் உங்களுக்கு, பாருங்கள். இதோ நிற்கிது பாருங்கள் கோழி, நம்ம ஊர் கோழி, நாட்டுக்கோழி. இதெல்லாம் வெளியில் நிற்கிற, வெளியில் குளிரில் வைக்கிற மீன் தான் இதெல்லாம். முப்பத்தஞ்சு யூரோ, பத்தொம்போது யூரோ. இதெல்லாம் கோழி கப்புன்னு சொல்லுவோம் நம்ம ஊரில். இங்கே ஏதோ வேறு ஏதோ பேர் போட்டிருக்காங்க. நிறைய பேர் என் வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் அந்தளவுக்கு லைக் போட மாட்டேறீங்க, எதாலன்னு தெரியல. உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறேன், வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு சப்போர்ட் மாதிரி இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எனக்கு எப்போவுமே தேவை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பெல் பட்டனை மெயினாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த மீனுக்கெல்லாம் வந்து கண்டிப்பாக ஈட்ரு தேவை. நம்ம அந்த மீனுக்கு வந்து ஈட்ரு தேவையில்ல. ஐஸ் தண்ணி எவ்வளோ ஐஸாக இருந்தாலும் அந்த மீன் இருக்கும். ஆனால் இந்த மீன்லாம் ஈட்ரு இல்லாமல் இருக்காது. இதெல்லாம் ஆமை, ஆமை குஞ்சு பாருங்கள். இந்த தொட்டியில் ஆமை தான் இருக்குது ஃபுல்லாக.
இதெல்லாம் தொட்டி தொட்டி நிறைய தொட்டி சைஸ் வாரியாக வச்சுருக்குறாங்க. இதில் ஒரு பாம்பு இருக்குது, ஆனால் உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரில. பாம்பு இருக்குது அந்த கட்டை உள்ள. இது பாருங்கள், ஓனா இருக்குது பாருங்கள். நம்ம ஊரில் அந்த ஓனாவை பிடிச்சி அடித்து சாவடிப்போம் சின்ன வயசில் இருக்கும்போது. எனக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்குது, ஸ்கூல் படிக்கும்போது சாமிக்கு வந்து ஏதோ மூத்திரம் கொடுத்ததுன்னு சொல்லி அணில் வந்து நல்ல தண்ணி இளநீர் ஏதோ கொடுத்தது, இது வந்து மூத்திரம் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு அடித்து தூக்கெல்லாம் போட்டிருக்கிறேன் நான் ஓனாவை சின்னதில் பசங்களோட ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து ஓனாவை பிடிச்சி தூக்கில் போடுவோம் நாங்கள்.
இங்க பார்த்தா வளர்க்குறாங்க ஓனாவை.
இங்கே பார்த்தா அந்த ஓனாவை வளர்க்குறாங்க. அங்கெல்லாம் மதிக்கவே மாட்டோம் இந்த ஓனாவை. தொட்டி வந்து நாங்கள் வந்து இந்த தொட்டி தான் எடுக்கலான்னு இருக்கிறோம். ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னு தெரில, பார்ப்போம். நட்சத்திரா தான் கூப்பிட்டு வர போயிருக்கிறா. ஓரளவுக்கு சைஸான தொட்டி எடுத்தால் தான், இந்த பிளாக் தொட்டி எடுத்தால் கரெக்டாக இருக்கும். அதனால் இதை எடுக்கலான்னு இருக்கிறோம். பார்த்திங்கன்னா அந்த தொட்டிக்கு வந்து லைட்டு, ஃபில்டர் ரெண்டுமே வந்துடும். இது வந்து உள்ளே வைக்கிற டெக்கரேஷன்லாம் வராது, வெறும் இது மட்டும் தான் வரும். பார்த்திங்கன்னா இதெல்லாம் தொட்டிக்கு, மீன் தொட்டிக்கு சம்மந்தப்பட்டது தான். கல், உள்ளே வைக்கிற டெக்கரேஷன் ஐட்டம், லைட்டு, மோட்ரு, அது இதுன்னு கண்டதும் வச்சுருக்குறாங்க. ஆனால் எல்லாமே ரேட்டு பார்த்திங்கன்னா பயங்கர ரேட்டாக இருக்குது. நம்ம இதெல்லாம் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணால் இந்தளவுக்கு ரேட்டு வராது. ரெண்டாவது வந்து எல்லாம் நம்ம இந்தியாவிலேருந்து பார்சல் தான் எடுக்கணும் சாமானுங்களை. அங்கே வாங்கினா, நம்ம ஊரில் வாங்கினா இதெல்லாம் இவ்வளோ ரேட்டு இல்லை. இதெல்லாம் சரியான ரேட்டாக இருக்குது இங்கே. ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாமே சூப்பராக இருக்குது. குவாலிட்டி வைஸ் பார்க்கும்போது எல்லாமே பக்கா. ஆனால் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் இந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்குமான்றது தெரியாது. ஆனால் குவாலிட்டிக்கு சூப்பர். ஆனால் ரேட்டு சான்ஸே இல்லை, ஏகப்பட்ட ரேட்டு. சரி வாங்க தொட்டி வாங்குவோம். அவகிட்ட கேட்குறேன் தொட்டி இருக்கான்ட்டு. இதே தொட்டி மாடல் ஸ்டாக்கில். நான் கேட்குறது அவளுக்கு புரியல. நட்சத்திரா தான் கேட்குறா, செக் பண்ணுறா அவ தொட்டி இருக்கான்ட்டு. அந்த மாடல் தொட்டி அந்த மாடல் தொட்டி இல்லைன்னு சொல்கிறாவ. ஒரு வாரம் ஆகுமா வர்றதுக்கு. அப்போ நான் அதே மாடல் அந்த மாடலில் வச்சுருக்காங்களா அந்த தொட்டியை கேட்குறேன். அது எக்ஸ்போ மாடலாக தரமாட்டாங்களாம். ஏன்னா அடுத்தது திருப்பி ஒரு வாரத்தில் வருமா. அப்போ நம்ம வேறு தொட்டியை தான் பார்க்கணும்.
அப்பா, இந்த தொட்டி எடுக்கலாம். இது ரொம்ப வடிவாக இருக்குல்ல?
இந்த தொட்டி பிடிச்சிருக்கா?
ஆமாம், இந்த தொட்டி ரொம்ப பிடிச்சி.
சரி ஓகே, அப்போ இந்த தொட்டியை வாங்குவோம்.
ஆமாம்.
இந்த தொட்டி வாங்கியாச்சு. இந்த தொட்டியில் மூணு வாரம் கழிச்சு தான் நம்ம மீன் விடணும். இப்போ மீன் விட முடியாது. ஸோ அதனால் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Paris Praveen.